Welcome to Sri Velavan auto consulting. நம்ம சேலத்திலிருந்து நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ வேலவன் கன்சல்டிங்கில் சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டி வரையுமே இருக்குங்க. டாடா ஏசி, பிக்கப்பு, தோஸ்து, அசோக் லேலண்ட் தோஸ்து, டாட்டா 407, ஈச்சரு, மெகா எக்ஸலு, சூப்பர் ஏசி எல்லா வண்டியுமே இருக்குதுங்க. வாங்க நம்மள ஒவ்வொரு வண்டியாக உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம இப்போ என்ன வண்டி பார்க்க போகிறோம்? மகேந்திரா பொலிரோ பிக்கப்புங்க, சிட்டி பிக்கப்பு. இது மாடல் பார்த்தீங்கன்னா 2022, சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க இது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 7,75,000 சொல்லுதுங்க. ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க. நேரில் வந்தீங்கன்னா ஒரு அனுசரித்து கிடைக்கும். இந்த வண்டி தேவைப்படுறீங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஃபுல் டீட்டெயில் சொல்லுவாங்க. தொட்டி சைடாங்கெல்லாம் பாருங்கள், புதுசு மாரி அப்படியே தான் இருக்கும் வண்டி. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 29 Dharmapuri registration. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், ஷோரூம் பீஸ் அப்படியே இருக்கும். கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 தான் ஓடி இருக்கும். உங்களை லைவாகவே காட்டுறேன் பாருங்கள் கிலோமீட்ரு எவ்வளோ ஓடி இருக்குன்னு. ஒரு 40,000 கிலோமீட்டர் தான் ஓடுது. கம்பெனி சர்வீஸ் தாங்க. ஒரிஜினல் கிலோமீட்ரு, சீட் கவர்லேருந்து எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். தொட்டி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பேக் டயரு பாருங்கள் காட்டுறேன், ஒரு 90 பைஸ், 90 பாயிண்ட் 80 பாயிண்ட் இருக்குங்க. தொட்டியும் உள்ளே நல்லா இருக்குங்க. இதுக்கு லோனு வேணாலும் வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் கூட லோன் வாங்கிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் லோன் வாங்கிக்கலாம். இதுக்கு முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபா இருந்தால் போதும், மீதி லோன் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி தேவைப்படுறீங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.